ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவ.கு. சத்தியசீலன் சார். நிறைய தகவல்கள் நமக்காக சார் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிகார முறைகளையும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளையும் சார் நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு புதுவிதமான கேள்வியோட தான் வந்திருக்கேன். சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இந்த ஆடி மாதம் துவக்கத்திலிருந்து ஒவ்வொரு பதிவுகளும் நல்ல விஷயங்களா நீங்க சொல்லிட்டு வரீங்க. குறிப்பா இந்த கேள்வி ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு உகந்த மாதம், நிறைய அம்மன் கோவில்களில் வழிபாடுகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க இல்லையா? இந்த வேப்பஞ்சேலை அப்படிங்கிறது அம்மனுக்கு உகந்த ஒரு விஷயமா கருதப்படுது. வேப்பஞ்சேலை அணியறதால என்ன பலன்? எந்த வழிபாட்டுக்கு இப்போ நம்ம எந்த வேண்டுதல் வச்சு வேப்பஞ்சேலை அணிந்து வேண்டுறோம் அப்படின்னா அது உடனே நடக்கும். யாரெல்லாம் இதை வேண்டலாம்?
அதாவதுமா, நம்ம ஆடி மாதம்னாலே நிறைய திரைப்படங்கள், அதிலும் குறிப்பாக அம்மன் திரைப்படங்களை மக்கள் நிறையவே பார்ப்பாங்க. அதில் பிரசித்தி பெற்ற டயலாக்கே வந்து பார்த்தீங்கன்னா, கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்லை, வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
மருந்தும் இல்லை.
பொதுவாக மருந்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமிர்தத்தை தந்து சிரஞ்சீவியாக வாழ வைக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனுடைய அம்சமாக வருவது தான் வேப்ப மரம். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, வேப்ப மரம்னா அது கசப்பு, அதனால என்ன பண்ணக்கூடாதுன்னா அது வந்து நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா வேப்ப மரம் என்பது கசப்பு கிடையாது. வேப்ப மரம் என்பது முழுக்க முழுக்க சுக்கிரனுக்கு உரியது. நீங்க வேப்பம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? வேப்பம்பழம் இதுவரை சாப்பிட்டதில்லை.
சாப்பிட்டதில்ல. ஆனா சாப்பிட்டதில்ல. வேப்ப இலை, வேப்ப கொழுந்து சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்ருக்கீங்க. வேப்பம்பழம் நம்ம சாப்பிட்டோம்னா அதுல வந்து இனிப்பு என்பது இருக்கும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம்.
ஸோ அதை விட ஒரு நல்ல மூலிகை, ஒரு மனிதனினுடைய உடலை வந்து குளிர்விக்கக்கூடிய மூலிகை என்பது வேப்பிலையை விட வேற எதுவுமே கிடையாது. அதை வந்து நம்ம சர்வரோக நிவாரணி அப்படின்னே நம்ம என்ன சொல்லலாம், வேப்பிலையை சொல்லலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொசுக்கள், ஈக்கள் இதெல்லாம் உற்பத்தி அதிகமாக நடக்கும். இந்த உற்பத்தி அதிகமாக நடக்கும் பொழுது இந்த வேப்பிலையினுடைய தொடர்பு, வேப்பிலை கூழ் இது போன்ற எதிர்மறை சக்தியினுடைய தன்மை நிறைய இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் ஆடி மாதத்துல இப்படி ஒரு வழிபாட்டையே நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, நமக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
சொல்லியிருக்காங்க.
அதிலும் குறிப்பாக வேப்ப மர காற்று எவ்வளவு தூய்மையானது அப்படின்றது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். வேப்ப மரத்திற்கும் நுரையீரலுக்கும் கர்ப்பப்பைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறத நீங்க என்ன பண்ணலாம், நிறைய இடத்துல நோட் பண்ணி பார்க்கலாம். இதுல குறிப்பா வேப்பஞ்சேலை என்பது யாருக்கு கட்டுவாங்கன்னா மாரியம்மனுக்கு கட்டுவாங்கம்மா.
ம்.
பொதுவா மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா புத்திர பேறு வழங்குவதில் மிக சிறந்த ஒரு நிலையை கொண்ட தெய்வமாக இருக்கிறாள். அதனால ஒரு பெண் புத்திர பிராப்தத்தை அடையல, ஒரு பெண்ணுக்கு வந்து ஆயுள் பலம் போகக்கூடிய அளவுக்கு தனக்கோ அல்லது தன் உடம்புக்கு சொந்தமான கணவனுக்கோ ஏற்படும் பொழுது அவள் வேப்பஞ்சேலை உடுத்தி கையில வந்து அக்னி சட்டி ஏந்தி வலம் வருகின்ற பொழுது கட்டாயமா அந்த ஆயுளுடைய தன்மையும் எப்பேற்பட்ட உடல் பிரச்சனையாக இருந்தாலும் நிவாரணம் அளிக்கப்படும் என்பது ஐதீகம். ஆகையினால இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய பாளையத்தம்மன் கோவில்ல வந்து இது ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடு. வேப்பஞ்சேலை இல்லாம வந்து பெரிய பாளையத்தம்மன் வழிபாடு என்ன பண்ணாது, இருக்காது. நிறைய பெண்கள் வேப்பஞ்சேலை உடுத்தி தான் என்ன பண்ணுவாங்க, சிறப்பாக செய்வாங்க. இதனுடைய அடிப்படை அர்த்தம் என்னன்னா, வேப்பஞ்சேலை எந்த பெண் உடுத்துகிறாளோ அவளுக்கும் ஆயுள் பலம் அதிகம். அவள் வயிற்றில் ஒரு குழந்தை ஆயுளோடு உருவாகிறதுக்கான பிராப்தத்தையும் அது கொடுக்கும். தன் கணவனுடைய ஆயுள் பலத்தையும் அது நீடிக்கும் என்பதினுடைய யதார்த்தத்தில் தான் இது வந்து கொண்டு வரப்பட்டது. ஆகையினால புத்திர பிராப்தம் இல்லாதவர்கள், தன் உடம்பில் அதிக நோய் உள்ளவர்கள், கணவனுக்கு ஆயுள் பிரச்சனை இருப்பவர்கள் கட்டாயமாக இந்த வேப்பஞ்சேலை உடுத்தி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேப்பஞ்சேலை உடுத்தி கையில் அக்னி சட்டி ஏந்தி வர்றதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல வெப்பத்திற்குரிய தன்மை வந்து சமநிலையில் இல்லாததை தான் நம்ம நோயின்னு சொல்லுவோம்.
ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
முதல்ல டாக்டர் போனோடனே கண்ணை செக் பண்ணுவாங்க, தெர்மோமீட்டர் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய ஹீட்டு தான் எவ்வளோ இருப்பாங்கன்னு செக் பண்ணுவாங்க.
ஹீட்டு செக் பண்ணுவாங்க. ஆமா. ம்.
அதே போல நம்ம உடம்புல உயிரே இல்லைன்னா நம்ம உடம்புல ஹீட்டே போயிடும்.
ம்.
உடம்பு உடனே என்ன ஆயிடும், சில்லுன்னு உயிர் பிரிந்தவர்களுக்கு ஐஸ் மாதிரி ஆயிடும்.
ஆமா, ஆமா.
அப்போ உடம்புல உயிர் இருக்கிறது என்றனுடைய அடையாளமே வெப்பம் வந்து சமநிலையில இருக்கிறது மட்டும்தான்.
ம்.
வெப்பம் குறைஞ்சாலும் பிரச்சனை, வெப்பம் கூடினாலும் பிரச்சனை.
அதிகமானாலும். ம்.
அப்போ என்னன்னா இந்த வெப்பத்தை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய தன்மை தான் அக்னி சட்டி. புரியுதுங்களா? அது இரண்டு கைகளில் எழுந்தும் பொழுது கைகளுக்கும் நரம்பு மண்டலத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதுனால கட்டாயமா அவங்க உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து அது சமநிலைப்படுத்துவதாக மக்களுடைய நம்பிக்கை, இந்து தர்மத்தினுடைய நம்பிக்கை.
நம்பிக்கை.
ஆகையினால் அது அவ்வாறு செய்யப்படுகிறது.
ம்.
ஆகையினால இந்த நோய் தாக்கம் உள்ளவர்கள் அனைவருமே தாராளமாக வேப்பஞ்சேலை என்பதை உடுத்தி கொண்டு தாராளமாக வந்து வழிபாடு செய்கின்ற பொழுது சிறந்த நிவாரணத்தன்மையை பெறலாம். அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இது யாருக்கு உகந்தது என்றால் நோயாளிகளுக்கு மட்டும் உகந்தது. அந்த பிரார்த்தனையை முழுவதுமாக வேப்பஞ்சேலை உடுத்தி வேப்பஞ்சேலை அவிழ்த்ததற்கு பிறகு மாவிளக்கு அப்படின்றத தன் கைப்படவே கோவில்களில் வந்து போட்டு நம்ம வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றி அந்த மாவிளக்கை முதல்ல தானும் விரதம் இருக்கிற தானும் மற்ற அது கோவில் வந்தவர்களுக்கும் விநியோகம் செய்ய எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் நம்மால் என்ன பண்ண முடியும், நிவாரணம் பெற முடியும்.
கோவில்கள்லயே போடணும். ம்.
கணவனுக்கு எப்பேற்பட்ட ஆயுள் தோஷம் இருந்தாலும் அதை தீர்க்க முடியும். ஒரு குழந்தை பேறு உருவாகாத நிலை இருந்தாலும் அதை மாற்ற முடியும். இந்த மகத்துவம் இந்த வேப்பஞ்சேலைக்கு உறுதியாக இருக்கிறது.
இருக்கு.
இதை கண்டிப்பா ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது தான்.
இப்ப வந்து இந்த ஆடி மாசம் தான் இந்த வேப்பஞ்சேலை அணியிறாங்க இல்லையா?
ம்
இந்த ஆடி மாசத்துல பர்ட்டிகுலரா இந்த நாள் வந்து ஸ்பெசிஃபிக்கா நீங்க கோவிலுக்கு இந்த வேண்டுதலை பண்ணலாம் அப்படின்னா எந்த கிழமை சார் சொல்லுவீங்க?
ம் ம் பொதுவாமா நோய்கள் அப்படின்னாலே அதற்கு அந்த நோய்களை நீக்கக்கூடிய நிவாரணம் அளிப்பவன் யார் அப்படின்னா சந்திரன் தான்.
ம்.
சந்திரனுக்கு மட்டும்தான் நோய்களை நீக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. ஆகையினால இதை வந்து திங்கட்கிழமையில நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன்.
ம்.
அதாவது பெண்கள் அப்படின்னு வரும்பொழுது திங்கட்கிழமை ரொம்ப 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 உகந்தது. அதே போல வெள்ளிக்கிழமையிலும் தாராளமாக செய்யலாம்.
ம்.
திங்கள் வெள்ளி இந்த 2 நாட்களிலுமே வந்து இந்த வேப்பஞ்சேலை அணிந்து அம்பிகைக்கு வந்து முழுமையான பிரார்த்தனை நம்பிக்கையின் அடிப்படையில்.
ம்.
ஏன்னா பக்திக்கு முன் எல்லாமே வந்து உடம்பு ஆபாசம் இதெல்லாம் பக்திக்கு முன் எதுவுமே என்ன பண்ணாது, கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம மருத்துவர்கிட்ட போயிட்டு நம்ம உடலை செக் பண்றதை ஆபாசமா பார்ப்போமானா கிடையாது.
இல்லை.
அந்த மருத்துவரும் பார்க்க மாட்டார்.
ம்.
அப்போ நம்மளை படைத்த மருத்துவருக்குத்தான் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு என்ன பண்ணோம் தெரியும்.
தெரியும்.
ஸோ நம்ம மருத்துவர்கிட்ட தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம உடம்பை போய் ஒப்படைக்கிறோம். அதனால இப்படியும் விமர்சனம் பண்ணுவாங்க, இந்த காலகட்டத்தில் இப்படிலாம் சுத்திக்கிட்டுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க.
ம். ம்.
மருத்துவர் முன்னாடி எப்படி எல்லாம் சாதாரணமாக இருக்கிறதோ அதுபோல் இறைவன் படைத்த உடம்பு இறைவன் முன்னால் நமக்கு என்ன சாதாரணம் தான், அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது.
சாதாரணமான விஷயம்தான். ம்.
ஆகையினால் இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நிச்சயமா நல்லா இருப்போம்மா.
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது குழந்தை பாக்கியத்துக்கும் கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் பெண்கள் வேப்பஞ்சேலை அணியலாம், பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ம் ம்
இதே போன்று ஆண்களும் இந்த வழிபாடு செய்யலாமா?
தாராளமாமா. ஆண்கள் வந்து வேப்பம், அதாவது வேப்பம் உடல் முழுக்க போட மாட்டாங்க, இடுப்புல மட்டும் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா வேப்ப இதை வந்து கட்டிட்டு வருவாங்க.
ம். இடுப்பு வரைக்கும். ம்.
ஆண்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான, ஏன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க புத்திர பேரிலிருந்து சுமக்கிறதிலிருந்து எல்லாமே பெண்களுடைய பொறுப்பு.
ம்.
எப்போ ஒரு பெண் வந்து திருமணமாகிறாளோ கணவனுடைய ஆயுளை நிர்ணயிக்கிற செயல் யாரிடத்தில் இருக்கிறது? பெண்ணிடத்தில் இருக்கிறதே தவிர ஆணிடத்தில் இல்லை.
பெண்ணிடத்தில் தான். ம்.
ஆணுடைய ஆயுள் பொறுப்பையே பெண்ணிடத்தில் இருக்கிறதுனால தான் பெண்களுக்கு மட்டும் இந்த வேப்பஞ்சலை அதிக சிறப்புன்னு சொல்லப்படுகிறதே தவிர ஆண்களுக்கு பெரிதாக இது என்ன பண்ணப்படலை, சொல்லப்படலை.
சொல்லப்படலை.
ஒருவேளை ஆண்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா அங்க பிரதட்சணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ம். ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தில் வேப்பஞ்சேலை இடுப்பில் அணிந்து கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரதட்சணம் பண்றது வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்படுகிறது.
ம்.
இது நீண்ட கால பிரார்த்தனை வந்து முழுமையாக நிறைவேற்றும். இதை வந்து ஆண்கள் பெரும்பாலும் வந்து அது மலையாளிஸ் வந்து இதை ரொம்ப நிறைய விரும்பி பண்ணக்கூடிய விஷயங்கள்.
பண்ணுவாங்க.
எல்லா ஆலயத்திலையுமே ஆண்கள் வந்து அங்க பிரதட்சணைக்கு உரியவர்களாகவே என்ன பண்றாங்க, இருக்கின்றார்கள்.
கருதப்படுறாங்க.
ஆகையினால வந்து ஆண்களுக்கு வந்து வேப்பஞ்சேலை சுற்றி வருவதை காட்டிலும் அங்க பிரதட்சணம் என்பது ஆண்களுடைய நோய்க்கு ஒரு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அதை ஃபாலோ பண்ணலாம்.
Super sir. இப்போ எத்தனை முறை வலம் வரணும்னு ஏதாவது இருக்கா?
9 முறை வலம் வந்தாலே போதுமானதுமா, இல்லைன்னா 3 முறை வலம் வந்தாலே போதுமானது.
ம். ஓகே. ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க. ஆடி மாதம் வேப்பிலைக்கு உகந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
கட்டாயமா.
அந்த வேப்பஞ்சேலை அணியறதால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் சொன்னது வெகு சிறப்பாக இருந்தது சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல சிவகு சத்யசீலன் சார் தினம் தினம் ஒவ்வொரு ஆன்மீக விஷயங்களை பொதுமக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அற்புதமான தகவலா கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க அந்த குரூப்ல போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா தினம் தினம் ஆன்மீக விஷயங்கள், அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல ஒவ்வொரு நாளும் புது ஆன்மீக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் அந்த குரூப்ல ஜாயின் பண்றீங்களோ அவங்களுக்கு புது புது ஆன்மீக செய்திகள் உங்க செவிகளுக்கு வர காத்துட்டு இருக்கு. தவற விடாதீங்க. வீடியோல தெரியிற நம்பர்ல வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இன்னைக்கே. நன்றி, வணக்கம்.